அனைவருக்கும் வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். NextGen டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு நல்ல சப்போர்ட்டு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுவும் வெளிநாட்டு ந- அன்பர்கள்லாம் நிறைய பேர் நமக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ, யூகே எல்லா இடத்துலேருந்து எனக்கு கிளைண்ட் வருதுன்னா உங்கள் சேனல் மூலியமாக தான். அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இப்போ நம்ம இந்த பதிவுக்கு என்ன போகிறோன்னா, நவம்பர் மாதத்துடைய பலாபலன்கள், ஆங்கில மாதமான நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் மாதத்துக்கு அப்படின்னு ஒரு பலாபலன் உண்டுங்க. அது வந்து இரண்டு மாத ஆங்கில மாதத்துடைய தொடர்புகள் வரும். அதே போல தான் நவம்பர் மாதத்தில் தமிழ் மாதத்துடைய இரண்டு மாதத்துடைய தொடர்புகள் வரும். இப்போ ஐப்பசி பதினைந்தாம் தேதி நவம்பர் ஒன்று பிறக்குதுங்க. அதே போல் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்குது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் விஷயங்கள்லாம் நம்ம போன பதிவில் வந்து சொன்னோம். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி பதினெட்டாம் தேதி, அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் சந்திரன் ஜெயந்தி விழா அப்படின்னு வருதுங்க. இதில் வந்து என்னன்னா, நமக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சந்திர பகவான் நீசமாகவோ, இப்போ நீசம்னா எங்கெங்கன்னா விருச்சிகத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சந்திரன் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும், ஏதாருங்க ராகு கேது சனி பகவான் இந்த மாதிரி கிரகச் சேர்க்கையில் இருக்கும் பொழுது நம்ம இந்த வழிபாடு எடுக்கணும் இன்னைக்கு. அதாவது அர்ச்சனை செய்கிறது, சந்திர பகவானுக்கு வெள்ளை பூக்கள் அப்படிங்கும்போது மலர்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லை, ஜாதி மல்லி, அதே மாதிரி செவ் செந்தாமரை, இந்த மாதிரி மலர்களை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். அதிலே வெண் தாமரை வைத்தா இன்னொரு சிறப்புங்க. அம்பாளுக்கு வந்து வழிபாடு எடுக்கணும். பார்வதி தேவி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு எடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டு நெய் தீபம், இரண்டு அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம். நம்ம அந்த பௌர்ணமி வழிபாடெல்லாம் சொல்லுவோம். அதுபோல தான் இந்த செவ்வாய் சந்திர ஜெயந்தியை நம்ம கொண்டாடணும். அது பெண்கள் ரொம்ப அவசியம் கொண்டாடணும். இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேளுங்க. அதே போல் இந்த மாதம் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லியிருந்தோம் போன மாதம். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஏழுக்கு வந்துட்டு அதிசார குரு பகவான் எங்க இருந்துங்க மிதுனத்துல புதனுடைய இடத்துல இருந்து அதாவது கடகராசிக்கு செல்றார். அப்படி திருக்கணிதப்படி செல்லக்கூடிய இந்த அமைப்பும் இந்த கிரகத்துடைய அதாவது அதிசாரமாக வரக்கூடிய அமைப்பும் அதே போல கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த மாதத்துடைய பலாபலனை நம்ம துல்லியமாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அதோட ப பரிகாரமும் சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு நவம்பர் மாதம் அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள். மனம் தளரக்கூடாது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது என்னன்னா பல விஷயங்கள் வந்து போட்டு குழப்பிக்கிறது, நிறைய பயணம் செய்யக்கூடிய மாதமாக இருந்திருக்கும். அலைச்சல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த ராகு அப்படிங்கிறது பல விஷயத்துக்கு வந்து நமக்கு அலைச்சல்களை கொடுக்கறது, மன உளைச்சலை கொடுக்கறது, இதெல்லாம் இயற்கையிலேயே உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அந்த திருவோண நட்சத்திரமெல்லாம் வந்து உத்திராடமெல்லாம் எப்படின்னா சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இடம் எது அப்படின்னா சனி பகவானுடைய இடமான மகரம்தான். நம்ம சொல்லுவோம் காலதேவனுக்கு நம்மளுடைய அந்த வருமானம் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதே மகரம் தானே. அப்போ நமக்கு வருமானத்தில் சில சில விஷயங்கள் எப்படின்னா நிறைய அலைச்சலை கொடுக்கறது, இப்போ கிடைக்கும் அப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்காரு. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம எத்தனை தான் உழைக்கிறோம் மேடம், அதுக்கு தக்க வருமானம் கிடைக்குதா அப்படின்னா கொஞ்சம் கொஸ்டின் மார்க்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இருப்பினும் பல விஷயங்கள் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அதாவது குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பர்ம்போ. அப்போ இந்த அதிசாரமாக மாறக்கூடிய கடகத்தில் உச்சம் பெற்று மாறக்கூடிய குரு பகவான் மகரத்துக்கு சிறப்பு. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு, சந்திரனுடைய இடத்துல இருந்து பார்க்கிறார். அப்போ அம்மாவுக்கு யோகம், அம்மாவுக்கு மருத்துவ செலவுல கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பு. எந்த ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இருக்கு, ஒரு சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், ஹார்ட் பிரச்சனை ஏதாவது இருந்துட்டு இருக்கலாம். அப்போ உங்களுடைய அம்மாவுக்கு தாயாருக்கு உடல் நலம் நல்லாயிரும். ஃபஸ்ட்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இந்த மாதம் ஹாப்பியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கும் ஏதாவது உடல் உபாதைகள்லாம் இருந்துச்சுன்னா சரியாகக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது தொழில் சார்ந்தோ கல்வி சார்ந்தோ, இப்போ என் பையன் படிக்கவே இல்லைங்க, என் பொண்ணு படிக்கவே இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதம் கொஞ்சம் நல்லா பொறுப்பாக உட்காந்து நேரமாக எந்திரிச்சு காலையிலேயே அதிகாலையில் எந்திரிச்சு படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ உங்களுக்கு இதுவே உங்களுக்கு எப்படின்னா நம்ம குழந்தைங்க நல்லா இருந்தாவே நம்ம நல்லா இருப்போம், மனசு ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு எப்பயுமே இந்த குடும்பம் நம்ம குழந்தை குட்டி, நம்மளுடைய கணவர், இப்படியே உங்களுடைய விஷயங்கள் குடும்பம் சார்ந்து நிறைய பேர்த்துக்கு மகரத்துக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வெளி வட்டாரத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற உங்களுடைய குணாதிசயத்துக்கு தகுந்தாப்புல இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் பரவாயில்ல, சப்போர்ட்டாக தான் உட்காந்துருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இருப்பினும் சுக்கிரன் நீச்சம், அந்த சூரிய நீச்சம்லாம் இருக்கறனால சில சில விஷயங்களை ஒரு கௌரவத்திலேயும் சரி, ஒரு அந்தஸ்துலேயும் சரி, அதே போல் உங்களுடைய ப்ரமோஷன் அப்படிங்கிற இடத்துலையோ தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், சக்ஸஸை கொஞ்சம் டக்குன்னு குறைக்கக்கூடிய விஷயங்கள். நான் ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறது நான் ஒரு கொஞ்சம் எதிர்பார்த்தேங்க, இந்த தீபாவளி போனஸ் கொடுத்தோன்னே எனக்கு கரெக்டாக கொடுக்குறேன் நாங்கள், ஆனால் கொடுத்த உடனே என்னன்னா இன்னும் எனக்கு அந்த வேலையில் மாற்றத்தை கொடுக்கல, எனக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் தரேன்னு சொன்னாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டா எனக்கு பெரிய ஒரு சக்ஸஸ்ஸு, பெரிய ஒரு கௌரவங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. தொழில் சார்ந்து அந்த சனி பகவான் வக்கரம் என்னன்னா மூணாம் இடத்துல இருக்கிற முயற்சியோட இடத்துல இருக்கனால குருவோட இடத்துல வேற இருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இன்னும் சின்ன தடைகளோ தாமதத்தையோ கொடுத்து இந்த மாத கடைசியில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மகர ராசி தெரிஞ்சுக்கங்க. வெளி வட்டாரத்துலேயும் சரி, நீங்கள் ஒரு துறை சார்ந்து இருக்கிறீங்க, கலைத்துறையில் இருக்கீங்க, சினிமா துறையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஓரளவு இந்த மாதம் வருமானத்தை கொடுக்கும். நிறைய ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து படிப்படியாக தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஷேர் மார்க்கெட்டிங்கில் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து இந்த மாதம் ரொம்ப ஒன்றும் உங்களுக்கு லக்கி அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இல்லை. ராகு ரெண்டில் இருக்கிறனால அந்த வெளிநாடு வெளியூர் போகிறது, அதர்பாசா பேசக்கூடியவங்கனால உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. முயற்சி செய்யுங்க, அதுக்கான முயற்சி செய்யும்போது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ச உறவுகள் இடையே சரி, இந்த மாமன் வழியில் சொந்தமாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வழியில சரி கொஞ்சம் கவனமாக பேசுறது. எதையுமே நம்ம வந்து நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒரு வாய் வார்த்தையில் ஏதாவது புரிஞ்சுக்குவாங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும், நான் சொல்லாத வார்த்தையை நீ சொல்லிட்ட, புதுசாக என்ன இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற ஒரு மனக்கசப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நடக்கக்கூடாது. அதனால இதெல்லாம் நீங்கள் கவனமாக எடுத்துக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு பல விஷயங்கள் மாற்றத்தை கொடுத்தாலும் இந்த நம்ம இப்போ சொல்லியிருக்கோம், சந்திர ஜெயந்தியெல்லாம் வருது, அர்ச்சனை பண்ணிக்கிங்க, சந்திர பகவானுக்கு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா சில விஷயங்கள் நம்மளுடைய அதிபதி சனி பகவான் எந்த இடத்துல உக்காரார், அதிபதிக்காரகன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற தசாபுத்திக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே போல் நம்மளுடைய ராசி அதிபதி எங்கே வந்து பிரச்சனைகளை கொடுக்குறாங்க, நம்ம நட்சத்திரக்காரகன் எங்கே போய் பிரச்சனையை கொடுக்குறாங்க, இதெல்லாம் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது தான் நம்மளுடைய விஷயங்கள் நிறைய நமக்கு வந்து என்னென்ன விஷயத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ. நான் ஒரு மளிகை கடையிலேருந்து நான் பெரிய பிஸ்னஸ் மேனுங்க அப்படின்னு நான் எப்படி எனக்கு பார்த்தீங்கன்னா பணம் அப்படியே ரொட்டேஷனில் தான் இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு ஆறு மாதமாக கையை கடிக்குதும்பாங்க.
அப்போ எதனால அப்படிங்கிறத நம்ம என்னென்னு கோச்சார கிரகத்தை தான் தொட்டு பார்ப்போம். அந்த பயணம் வந்து உங்கள் கிரகத்தோட சேர்க்கையில் இருக்கலாம், சுபகிரகத்தோட போய் சேராதும் ரெண்டு மூணு கிரக சேர்க்கையும் வரும். அப்போ பாருங்கள், இப்போ கோ கோச்சாரமே பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் புதன் துலாமில். அப்போ உங்களோட இடம் என்னதுங்க, சுக்கிரன் வந்து அதிபதி வந்து நீச்சமாகவும் போகிறார். அப்போ சில விஷயங்களை வந்து தடுமாற்றத்தை பத்தாம் இடமே வருது. அது நல்லா கவனிக்கணும். பத்திலேயே இருக்கும்போது உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தான் வரும். தொழிலில் வந்து புதுசாக ஏதாவது பார்ட்னர்ஷிப் போடுறது இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக எடுக்கணும். தொழிலுக்காக கடன் வாங்குறீங்க, அதிக முதலீடு போடுறீங்க அப்படிங்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். இன்னைக்கு யாரை நம்பி என்னங்க பண்ண முடியுது, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. மனசனுடைய மனப்பக்குவம் யாருமே நம்பிக்கையே இல்லாத அளவுக்கு நமக்கு வந்து இப்போ அந்த காலத்துலலாம் எத்தனை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், ஒரு நம்பிக்கைன்னு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த நம்பிக்கைக்கெல்லாம் கதாபாத்திரமாவே இருக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். எம்பெருமான் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கனால நின்றகோலம் நாராயண பெருமாள் எங்கே இருக்காரு அவங்க ஊர் பக்கத்துலேயும் பாருங்கள். புதன்கிழமையும் அல்லது சனிக்கிழமை போயிட்டு அவருக்கு திருமஞ்சனமும் ஒரு பட்டாடை வாங்கி, ஏன்னா சுக்கிரன் நீச்சம், பட்டாடை வாங்கி உங்கள் கையால் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு ஆறு நெய் தீபம் கொடிமரத்துக்கிட்ட நீங்கள் போட்டு விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. சிறப்பாக இருக்கும். அற்புதமான மாதமாக மகர ராசிக்கு இருக்கும். மற்ற ராசிக்கு மீண்டும் பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.